Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், நாளைக்கு செமிஃபைனல் இருக்கு இல்லையா? ஆல்ரெடி ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் ஹரியானாவோட ஸ்டாட்ஸ் போட்டு பார்க்காதவங்க டக்குன்னு பார்த்துருங்க. ரெண்டு ஒரு விஷயம், நோட்டிஃபிகேஷன் நிறைய பேருக்கு போகலன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இது வரைக்கும் 5 வீடியோ போட்டோம் காத்தாலேயே. 3 வீடியோ நல்லா போச்சு, 2 வீடியோ நிறைய பேர் நோட்டிஃபிகேஷன் வரலன்னாங்க. வியூஸும் கம்மியாக காட்டுது. கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வந்துருக்கு. ஸ்பெஷலி கோச் கார்னர் ஒன்று போட்டோம். பாட்னா பைரேட்ஸோட கோச் என்னென்ன சொல்லிட்டு இருந்தாரு நடுவில் மேட்ச் டென்ஸ்டாக இருக்கும்போது. இன்னொன்று ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் கோச் சுதாகர் ஸ்பெஷலாக புகழ்ந்து பேசுகிற ஒரு 3-4 பாயிண்ட், அது ஒரு வீடியோவாக போட்டிருக்கோம். எல்லாமே 3-3 நிமிஷம் வீடியோ தேடி பார்த்து பாருங்கள். அண்ட் உங்களோட ஒப்பீனியன் அதில் சொல்லுங்கள். இதே சேனலில் இருக்குது. 3 ஹவர்ஸ் முன்னாடி போட்டது. எதனால் நோட்டிஃபிகேஷன் வரலன்னு தெரியல. ரைட், விஷயத்துக்கு போகலாம். நாளைக்கு first semifinal Patna Pirates vs Puneri Paltan. ஏன்னா முடிய போகுது, இன்னும் 3 மேட்ச் தான் இருக்குது. 134 மேட்ச் முடிஞ்சிடுச்சு, ரொம்ப குயிக்காக போயிடுச்சு. இதில் என்ன, தமிழ் தலைவாஸ் குவாலிஃபை ஆகலை, ஒரு வருத்தம். பவன் ஷெராவத் டீமும் குவாலிஃபை ஆகலைன்னா அங்கே சேக் பண்ணிட்டாங்க அவங்க கோச்சை. கோச் எப்போ பார்த்தாலும் பவனை பழி சொல்லிகிட்டே இருப்பார் இல்லையா, அவரை சேக் பண்ணிட்டு புது கோச்சை வந்துட்டார். அதை பற்றி நான் அப்புறம் பேசுகிறேன். ரைட், இதை பற்றி பார்த்துருவோம், ஸ்டாட்ஸ் கொஞ்சம் பார்த்துருவோம். இதுக்கு வரைக்கும் என்ன நடந்துன்னு தெரிஞ்சால் தான் அடுத்தது என்ன நடக்கணும் நமக்கு ஒரு ஐடியா தெரியும் வியூவர்ஸ்க்கும். அதனால தான் அந்த வீடியோ. பாட்னா பைரேட்ஸ் புனேரி பல்தன். புனேரி பல்தன் வந்து டேரக்ட் செமிஃபைனல் போயிட்டாங்க. அண்ட் புனேரி பல்தன் இது வரைக்கும் கப்பு ஜெயிச்சதே இல்லை அவங்க, உங்களுக்கு தெரியும். அண்ட் குரூப்பில் ஃபஸ்ட்டு வந்தாங்க, அதனால் டேரக்ட் செமிஃபைனலு. அவங்க PKL 9-உம் ஃபைனல் விளையாண்டாங்க புனேரி பல்தன். ஆமாம், ஜெய்ப்பூர்ட்ட தோத்தாங்க 33-29. உங்களுக்குலாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம கூட செமிஃபைனலில் புனேரி பல்தன் தான் தோத்தோம். அதில் இந்த சீசனில் 17 மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க புனேரி பல்தன். அண்ட் மெயின் அவருக்கு அஸ்லாம் இனாம்தரோட கேப்டன்சி தான். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு வாரமாக இவங்க மேட்ச் எதுவும் விளையாடல. 21 பிப்ரவரி தான் லாஸ்ட் மேட்ச் விளையாண்டது. யூபி கிட்ட ஜெயிச்சாங்க 40-38. ஒரு வாரமாக ரெஸ்ட்டாக ரெஸ்டியாக தெரியல. அது பார்ப்போம் நாளைக்கு என்ன ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மேட்ச் ப்ராக்டிஸ் is different. வேற பாட்னா பைரேட்ஸ்னா ஃப்ரெஷ்ஷு நேற்று தான் விளையாடிருக்காங்க. எல்லா ரிதத்தில் இருக்காங்க. ஹார்ட் ஃபாட் வின்னு, ஒன் சைடட் வின்னு இல்லை. அந்த மாதிரி மேட்ச் இப்போ நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். ஏன்னா 37-35 தான் ஜெயிச்சாங்க, உங்களுக்கு தெரியும். கடைசி ஒரு நிமிஷத்தில் ஜெயிச்ச மேட்ச் அது. தோத்த மேட்சை ஜெயிச்சாங்க பார்த்தீங்களா? அது ரொம்ப ரொம்ப மோரல் பூஸ்டர், மோட்டிவேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். அது தகுந்த மாதிரி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் கோச் புகழ்ந்ததாகட்டும் எல்லாமே, ஏன்னா ஹேட்ஸ் ஆஃப் சுதாகரோட பர்ஃபார்மன்ஸு எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. பாட்னா பைரேட்ஸில் வந்து 3 வாட்டி கப்பு வேறு ஜெயிச்சிருக்காங்க. It's not that அவங்க புதுசு இல்லை கப்பு ஜெயிக்க. PKL 3, 4, 5 3 லைனாக ஜெயிச்சாங்க. அது 3த்துலேயும் பிரதீப் நர்வால் இருந்தார். இப்போ அவர் யூபி யோதாவில் போய் மாட்டிக்கிட்டு அங்கே ஒன்றுமே பண்ண முடியல. அதே மாதிரி இவரும் பவன் ஷெராவத்தும் தெலுங்கு இருந்து ஒன்றும் பண்ண முடியல. சூப்பர் ஸ்டார்ஸ் நவீன் எக்ஸ்பிரஸுக்கு இன்ஜுரி ஆகிடுச்சு. 3 super star. Right, anyway அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஃபசல் அட்ராச்சாரி வேறு விளையாண்டார் PKL 4 இவங்க கப்பு ஜெயிக்கும் போது. So they know how to win cup. Cup எப்படி ஜெயிக்கணும், அந்த நாக் அவுட் மேட்சஸ் எப்படி விளையாடணும்னு அவங்களுக்கு தெரியும். அண்ட் ஃப்ரெஷ்ஷாக வேறு வந்திருக்காங்க. அவங்களோட 4 இன்ஃபார்ம் ரைடர், அது பெரிய பெரிய ப்ளஸ்ஸு. யார் வேணால் எப்போ வேணால் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க 4 ரைடர். சரி, ரெக்கார்டை சொல்ல என்ன பண்ணாங்க இது வரைக்கும் நீங்களா திரும்பி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 21 மேட்ச் விளையாடிருக்காங்க. பாட்னா பைரேட்ஸ் 13 மேட்ச் ஜெயிச்சிருக்கு. புனேரி பல்தன் 4 தான் ஜெயிச்சது சர்ப்ரைசிங்கில். அண்ட் பாட்னாவோட highest score 55, lowest 20. Puneri Paltan highest score 47, lowest 21, 4 tie. So Patna தான் டாமினன்ஸ் இருந்தது. PKL 10 இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா புனேரி பல்தன் ஃபஸ்ட்டு மேட்ச் ஜெயிச்சது 46-28.
And second match tie ஆச்சு 30. அதே மாதிரி நீங்கள் PKL 9 என்னாச்சுன்னு கேட்பீங்க. போன சீசன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச் டை 34-34. ரெண்டாவது மேட்ச் புனேரி ஜெயிச்சது 44-30. அவங்க ஜெயிச்ச அந்த 4 மேட்சில் இந்த ஒரு மேட்ச் இந்த சீசன், ஒரு மேட்ச் போன சீசனும் ஜெயிச்சது. மற்றபடி பாட்னாவோட டாமினன்ஸ் தான். அது எனவே பழைய ரெக்கார்டு. பட் நாளைக்கு is a different game. பாட்னாக்கு பார்த்தீங்கன்னா சச்சின் தான் லீடிங் ரன் ஸ்கோர், இது லீடிங் பாயிண்ட் எடுக்கிறவர், 179 பாயிண்ட். நேற்று கூட ஸ்லைட் இன்ஜுரி இருக்குன்னாரு. அதை நான் ப்ரிவியூவில் நிறைய பேசுகிறேன் அவர் இன்ஜுரியை பற்றி அப்புறமா. இது இப்போ ஸ்டாட்ஸ் மட்டும்தானே. இவங்களுக்கு டிஃபென்ஸ் கிருஷ்ணன் முக்கியம், 76 பாயிண்ட் எடுத்து வச்சிருக்கார் லீடிங் டிஃபெண்டர். அவங்களுக்கு அஃப்கோர்ஸ் அஸ்லாம் இனாம்தார் தான் லீடிங் ரெய்டு பாயிண்ட் எடுத்தவர், 157 பாயிண்ட்டு. கேப்டன்ஷிப் பண்ணி அவர் ஃபண்டாஸ்டிக் பிளேயர், உங்களுக்கு தெரியும். சியானே அவர் நம்பர் 1 டிஃபெண்டர், 92 பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு. புனேரி பல்தனோட டிஃபென்ஸ் எப்படி சச்சின்லாம் அவங்க மேனேஜ் பண்ண போகிறாங்கன்னு நாளைக்கு தெரிஞ்சிடும். இதுதான் இது வரைக்கும் நடந்தது. அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யார் ஜெயிப்பா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். பாயிண்டோட கரெக்டான பாயிண்ட் சொல்கிறவங்கள அந்த ரிவ்யூவில் நாங்கள் கண்டிப்பாக உங்கள் பேரை சொல்லுவோம். நேற்று தான் அப்படி தான் சொன்னேன், ஏன் சொல்லம்பீங்க? நேற்று யாருமே கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணல. ஒருத்தர் மட்டும் ப்ரெடிக்ட் பண்ணால் அந்த டீமை தப்பாக சொல்லிட்டாரு, டெல்லி ஜெயிக்கும்னு. எனிவே அது ஒரு பக்கத்தில் சும்மா ஒரு ஃபன் மூமெண்ட்டுக்கு தானே, ரைட்? உங்களோட நாலேஜை டெஸ்ட் பண்ண மாதிரி இருக்கும், எக்ஸ்பீரியன்ஸை டெஸ்ட் பண்ண மாதிரி இருக்கும், கேம் அவேர்னஸை. அதனால் அப்படி ஒன்று வச்சுக்கலாமேன்னு தான். Let me know. பொறிவாதத்துக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.